நிறைய தடங்கள். முத ஒரு இங்க பாருங்க, மொத இந்த செல்லு, அடுத்து இந்த செல்லு, எந்த செல்லும் உருப்படி இல்லை, ஹீட் ஆயிடுச்சான் அந்த செல்லு, ஓவர் ஹீட் ஆயிடுச்சு.
<laughs> அது உண்மதான். ஆ. ஆ, ஆ, ஆ. ம்.
இந்த செல்லு பார்த்தா இது ஒர்க் ஆகல. சோ வேற லைன் ஒண்ணு வந்து போட்டேன்.
ஆ. <laughs>
அதுல சிறப்பு ஜாதகத்தன்மை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இந்த ஜாதகத்துல ஆஹ் ரெண்டு பேருக்குமே ஏழாம் இல்ல
ம். ஆ.
இருக்கும், பாத்துக்குங்க.
ஆ, ஆ.
ஜாதகத்தை காட்டுறேன். இது பெண்ணோட ஜாதகம்,
ஆ.
ஆணோட ஜாதகம்.
ஆ.
பேர் ரெண்டு பேருக்கும் போடல, ஆனா வருஷம் கரெக்டா போட்டிருக்கிறேன். ஓகேவா?
Okay, okay.
Okay. ஏன்னா பேர் போடக்கூடாது, பப்ளிக்ல நம்ம கொடுக்குறோம், பேர் போடல.
ம்.
ஸோ
ம்.
அப்பா
ஆ. எல்லாம் சூப்பர். ம். ம்.
வரேன்
ஆ. Okay, okay. Okay. ஆ.
மூலியமா இதுக்கெல்லாம் ஒரு சொல்லிட்டு ஜெய் ஸ்ரீ.
<laughs> அது உண்மைதான். ஆ. ம்.
ராகு பொறுத்த வரும், கட்டாயி வரும், கட்டாயி பின்னாடி வரும், காட்டு மேல
ஆ. ஆ.
பாருங்க.
Okay, okay. ம். ம். ம், ம். ம். ஆ, ஆ. மகேஷ் ஸ்லோ.
இது வந்து வந்து
கம்மியாக ஆமா, ஆமா. ம். ம். ம், ம், ம். Right, okay. ம். சரி, சரி, சரி.
சுத்தம்,
ம். ம்.
ஏழு எட்டு கட்டம் கர்மாதி யோகம், கர்ம கர்மாதி
ம். ம், ம். ஆ. ஆ, ஆ.
இருக்கும், நல்லா இருக்கு.
ம். ம்.
பெண் நட்சத்திரம்.
ஆ.
பெண்
ம். ஆ, ஆ. ஆ, ஆ. ம். ம். ம்.
நீங்க ஜாதகம் உங்க கையில நோட்டு உங்ககிட்ட தானே இருக்கு.
இல்ல நோட்டு என்ட்ட இல்ல. என்ட்ட இல்ல. ஆ.
இருக்கும்,
ம்.
நீங்க பாத்துக்கோங்க.
ம்.
டீட்டெயில்ஸ் சொல்லுங்க. அடுத்து வந்து
அதாவது வயது வித்தியாசம் அதாவது வயது வித்தியாசம் சொல்றாங்களே, அது என்ன பண்றது?
வயசு
வித்தியாசம். பெண் ஆமா. <laughs> ஆ.
அஞ்சு வருஷம் வாழ் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம குடும்ப
ம். ம். ம்.
ஆதாரமே விட்டுருவோம், அந்த ஜாதகத்தை விட்டுருவோம். பொதுவா
ஆ. ஆ. ஆ.
ரெண்டு வயசு மூணு வயசு வித்தியாசம் எல்லா பேருமே எல்லா பெண்களும் என்ன செய்யறாங்க,
ஆ.
ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் தான் வித்தியாசம் இருக்குன்றாங்க.
ஆ.
சரி, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணா
ம். ஆ. ம். ஆ.
வசிய பொறுத்தா இருக்கும் இருக்கும் எல்லா பொருத்தம் இருக்கியா, பத்து பொருத்தம் இருக்கியா, மனம் எல்லாம் கல்யாணம் பண்ணியாச்சு.
ம்.
ஒரு மூணு
ம். ம்.
மாசம் பொறுங்க, இல்லைன்னா மூணு வருஷம்
ஆ.
நம்ம குடும்பம் இப்போதைக்கு இருக்க வேணாம், குழந்தை
ம். ஆ. ஆமா. ஆமா.
முப்பத்தி சுகப்பிரசவம் பார்க்க
அதெல்லாம் இருக்கவே இருக்காது.
என்னமா வலிக்க
ம். ஆமா.
என்ன சிசரிங்க
ஆ. ம். ம்.
பனிக்கூடம் உடைகிறது. அடுத்து
ம்.
கிளிப்பு போடுறது.
ஆ.
ஆ.
அப்ப அந்த இது எல்லாம் இருக்கணும்.
ஆ. ஆமா. ம், ம்.
என்ன செய்யறது? இந்த மாதிரி இருக்கும். பேசுவோம். அத
ம். ஆ.
அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சு மாத்திரை மருந்து வேணும்.
ஆமாமா. மாத்திர மருந்து. ஆமா. ம்.
கோழிக்குள்ள இருந்து வர்ற முட்டை, இந்த முட்டை பாருங்க,
ம், ம், ம். ஆ.
முட்டை தான் சாப்பிடணும்.
ம். ஆமா. அலி முட்டை. ஆமா உண்மதான்.
சாப்பிடுறது இல்லையில
ஆ. ஆ.
சேர்த்து
ம், ம்.
மூணே மூணே மூணு கெமிக்கல்
ஆ.
கோழியை சாப்பிடுறதுனால இருக்காங்க.
ஆமாமாமா. ஆ.
பெட்ரூம்ல
ஆமா.
எடுக்கிறதே இல்ல, பெட்டை போட்டு என்னைக்கு பெட்ரூம்
ஆமா.
படுக்கை எடுக்கிறதே கிடையாது,
ஆமாமா. அது உண்மதான்.
படுக்கை எடுக்கிறதே கிடையாது. இது
ம். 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 ஆ.
ரொம்ப நல்லா இருக்கு, சீரு சிறப்புமா.
ஆ. சரி. ம். ம். ஆமா.
நாலு பாதம் வரும். சோ ஒன்பது பாதம் வரும் ராசிக்கு, ஒரு நட்சத்திரத்திற்கு
ஆ, ஆ. ம். ம்.
அப்படின்னு சொல்லும்போது அதுல இருந்து எடுத்துக்கலாம், ஒரு ரெண்டு மூணு கழிச்சுக்கலாம் வச்சுக்கோங்க.
ஆ.
ஜாதகம்
ரைட் ஓ ஓகே.
வந்து இந்த பையன் ஆண் ராசி ஆண் ஜாதகம்.
ஆ.
அது வந்து ஆண் ராசி, அதாவது நான் கொடுக்குறேன், போயிட்டு வரேன், ஜாதகத்தை காமிக்கிறேன்.
ம். ஆ.
அது
அ. <laughs> அது உண்மதான். அ.
இன்னைக்கு
ம்.
சனி வந்து
ஆ. ம். ம். மீனமா அதுக்கு? அ, அ. அதானே பார்த்தேன். ஆ. ம். ஆ. ஆ. ம். ம். ஆ. ஆ. ம். ம். ஆ. ம். ம். ஆமா. ம். ஆ. <coughs>
தோஷம் இல்ல,
ஹலோ.
காலைல சண்டை சண்டை வராது.
ம்.
பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு முடிச்சாலும் தாலி கட்டி ஆகணும்.
மாப்பிள்ளைக்கும் முடிச்சாகணும். கிராஸ் டாக் நெறையா இருக்கு. ஆ. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும். முடிக்கணும். முடிச்சே ஆகணும்.
ஆமா, அதுக்கு நம்ம
ஏன்னா வீட்ல வந்து சிவகாமி ஓகே சொல்லிருச்சு.
சிவகாமி
லைன்ல வரவா? லைன்ல லைன்ல.
வோடாபோன் நம்பருக்கு வாங்க,
லைன்ல வரேன்.
போன் நம்பருக்கு, இந்த நம்பருக்கு வாங்க.
Phone number. ஓம் ஹரி ஓம் நம சிவாய. இறைவன் நமக்கு கொடுத்தார். ஸோ
ஏய் சவுண்ட் வரல. ஆ அது லைன்ல வரேன். இதை கட் பண்ணிட்டு
நீங்க நீங்க கட் பண்ணிக்கங்க ஜி. நீங்க கட் பண்ணிட்டு வோடாஃபோன் வாங்க.
Right okay right okay okay.
ரெண்டு செல்லு வச்சிருக்கேன். இல்ல வேற உங்க செல்ல இருந்து நம்பருக்கு வந்துடலாம்ல. இல்ல கீ என் நம்பர்லயே கீபேட் செல்லுக்கு வந்துட்டீங்கன்னா வாட்ஸ்அப் கால் இல்லாம சாதா காலுக்கு வந்தீங்கன்னா கரெக்ட். இது ஓகே. வாட்ஸ்அப் கால் அது சாதா, இந்த கால் வந்து சாதா கால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சொல்லிடுங்க. போட்டு விட்டீங்கன்னாலும் அவங்க பார்த்துக்கோங்க. அது யூடியூப்லேயே இருக்கும். ஆ நல்லா இருக்கேன்ப்பா. நல்லா இருக்கு. நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா? ஜாதகம் நல்லா இருக்கு. ஆ எல்லாம் நல்லா இருக்காங்க. எல்லாம் நல்லா இருக்காங்க. ஒண்ணு லைவாவே கொடுத்துருக்கேன். யூடியூப்ல எப்பயுமே இருக்கும். பேர் சொல்லல, பொண்ணு பேரு பையன் பேர் சொல்லல. அதனால யூடியூப்ல இருக்கும். நல்ல தெளிவு பொருத்தண்டேன்னு சொல்லி ஆஹ் ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னுவாங்க. ரஜ்ஜு பொருத்தம் ஜாதகத்துல நல்லா இருக்கு. ஆஹ் புத்திர பாக்கியம்லாம் நல்லா இருக்கு. அதாவது ஒரு நட்சத்திரத்தின் அடிப்படை ரஜ்ஜு பொருத்தம் இல்லைனாலும் நிறைய பேருக்கு புத்திர பாக்கியம் இருக்கு. இன்னைக்கு வந்து புத்திர பாக்கியம் வந்து குழந்தை பிறக்கல, சோ ரஜ்ஜு பொருத்தத்துல வந்து மாங்கல்யம் ப்ராப்ளம் அப்படின்னா இந்த உங்களுக்கு மாங்கல்ய ப்ராப்ளத்துல ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் சுத்தமா இருக்கே ஜாதகத்துல. அதான் அதான் இல்ல இல்ல நம்ம பார்த்தோம்னா ஏழாம் இடம் எட்டாம் ஸ்தானம் சுத்தமா இருக்கு, நல்லா இருக்கு. ஏழாம் இடம் எட்டாம் இடம் இல்ல, நல்லா இருக்கு. சரிங்களா? வந்து ஏழாம் அதிபதி ரெண்டு பேருக்குமே எட்டுல இல்ல. ஏழாம் பேருக்கும் எட்டுல இல்ல. இப்ப ஏழாம் அதிபதி பெண்ணுக்கோ அடுத்து பையனுக்கோ எட்டுல இல்ல. இது வந்து வீடியோ கூட பாத்துக்கலாம், அவர் காட்டுவாரு. நம்ம அது ஒரு விஷயம் என்னன்னா இவங்களுக்கு இருபத்தி ஆறுல இந்த ரிஷபராசி வைகாசி ஆரம்ப சித்திரத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பையனுக்கு குருபலம் இருக்கு. சரிங்களா? ரெண்டு பேத்துல யாராவது ஒரு ஆளுக்கு வந்து குருபலம். ஏன்னா பையனுக்கு வந்து பையனுக்கும் என்ன பண்றீங்க இருக்கேன் லைவ்ல. இப்ப வெங்கடாச்சலம் தான் பார்த்த மாதிரியே அதுலயும் இருக்கும். வெங்கடா இருக்கும். இது ஒரு பத்து மணி நேரம் கழிச்சு ஓபன் பண்ணி விட்டுருவாங்க அவங்க. அப்ப போடும்போது இந்த தகவலை நீங்க பாத்துக்கலாம்.
இப்ப என்ன குடும்பம் அது கொஞ்சம் கூட பையனும் சரியில்லாத.
வந்து
ஆமா ஆமாங்கப்பா.
அனுபவம் இருக்கும். ஆஹ் அனுபவம் இருக்கும். ஏன்னா சும்மா இருக்க பசங்க பூராமே ஒன்னும் என்ற எண்ணமே இல்ல, ஏதோ
ஆ ஆனா பையன் வந்து சின்ன பையன் மாதிரியே இருப்பாப்புல, பொண்ணுதான் போர்ஸா இருக்கா, இவதான் போர்ஸா இருப்பா.
அப்படியா? சரி சரி.
ஆ சரி, நல்லா போர்ஸா இருப்பா.
சித்தர்கள் ஆசையோட பிள்ளை நீங்க போங்க, அந்த பொண்ணை இழுத்துரும். பையன் பையன் நம்ம சார்பா, பொண்ணு நம்ம சார்பா?
ரெண்டுமே நம்ம சார்புதான்ப்பா.
அப்படியா? சரி சரி சரி.
மருமகனுடைய தம்பி அவங்க அவங்க வந்து தங்கச்சி பொண்ணு, என் தங்கச்சி பொண்ணு. அதான் கார்த்தியாவுக்கு வந்து எப்படி தங்கச்சியோ அவருக்கு மருமகனுக்கு தம்பி அவங்க.
ஓ.
குடும்பம் நல்ல குடும்பம்ப்பா. நம்ம.